அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்று புதன் பகவானை எந்தெந்த விதிமுறைகளை கடைபிடித்து விரதம் இருந்து வந்தால் என்னென்ன பலன் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் நீங்கள் ஒரு விஷயத்தை உங்கள் மனதில் வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புதன் பகவானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் அந்த புதன் பகவானின் அருள் ஆசி பெற்று கூடிய விரைவில் நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு புதன் பகவானை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனையை நம்ம தினந்தோறும் சந்தித்து கொண்டு தான் வந்துட்ருக்கோம். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குமா. அந்த வகையில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது இந்த கருங்காலி மாலை. இந்த மாலையை அணிவிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பலவிதமான நன்மையான ஒரு விஷயம் கிடைக்கப்பெறும். அதாவது நமக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த மாலையை அணிவித்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம
நம்மளுடைய சேனலில் இந்த கருங்காலி மாலையை ஓனாக சேல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலாக அப்படின்ற டவுட்டு உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். அதனால இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். இந்த வீடியோ கிளிப்பை பார்க்கும் பொழுது நம்ம இந்த கருங்காலி மாலையை கட் பண்ணும் பொழுது அந்த கருங்காலி மாலை வெளியே என்ன தோற்றம் இருக்குதோ அதே தான் உள்ளேயும் இருக்குது. இதே டூப்ளிகேட்டான கருங்காலி மாலையை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதோட வேறுபாடு நிலை நிறையவே மாற்றத்தோடு தான் இருந்திருக்கும். ஸோ இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு பயன்படுத்தி வாங்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
புதன்கிழமை புதன் பகவானை வழிபாடு செய்வதால் தொழிலில் உயரலாம் என்பது இன்றளவு ஒரு நம்பிக்கையை ஒன்றாக இருந்துட்டு வருது. புதன் பகவானை வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிகுந்த வலிமை மிக்கது என்றும் வாழ்வில் அனைத்து விதமான முன்னேற்றங்களையும் அடையலாம் என்பதும் நம்பிக்கை. திருவெண்காடு திருத்தலம் நவகிரக திருத்தலங்களில் புதன் பகவானுக்குரிய திருத்தலமாக போற்றப்படுது. மயிலாடுதுறையில் இருந்து சிதம்பரம் செல்லும் வழியில் உள்ளது சீர்காழி. இங்கிருந்து பிரிந்து செல்லும் சாலையில் சென்றால் திருவெண்காடு திருத்தலத்தை அடையலாம். புதன் எனும் சொல் புத்தி என்பதில் இருந்து வந்ததாக சொல்லப்படுது. சந்திரனின் மைந்தனன் புதன் இருவரும் திருவெண்காடு தலத்தில் தவமிருந்து சிவனாரின் அருளை பெற்று தங்களது பாவங்களையும் தோஷங்களையும் போக்கிக் கொண்டதாக விரிவிக்கிறது ஸ்தல புராணம்.
அதே போல சந்திரன் நம் மனதை ஆள்பவன். மனதில் எண்ணற்ற ஓட்டத்திற்கு காரண கர்த்தா சந்திர பகவான். புத்தி கூர்மையை தருபவன் புதன் பகவான். நவகிரகங்களில் சந்திர பகவானுக்குரிய தலம் திங்களூர், புதன் பகவானுக்குரிய தலம் திருவெண்காடு. புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை அப்படின்னு சொல்லப்படுது. புதன் பகவானுக்குரிய ராசி மிதுனம், கன்னி. இதேபோல் புதன் பகவானுக்குரிய திசை வடகிழக்கு என்றும், புதன் பகவானின் அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும், பிராத்தியத்திய தேவதை ஸ்ரீ மந்த நாராயணன் என்றும் விரிவிக்கப்படுகிறது ஜோதிட சாஸ்திரங்கள். அதே போல புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. அதனால் தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றப்படுகிறார்கள். புதன் பகவானின் வாகனம் குதிரை. பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியமாகவும் வெண்காந்தன் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விரிவிக்கப்படுகிறது திருவெண்காடு ஸ்தல புராணம். அதே போல இந்த புதன் பகவானுக்குரிய மந்திரத்தை சொல்லி புதன் பகவானை வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் நம்மை வந்து சேரும் என்பது பக்தர்களின் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. மேலும் புதன் பகவான் உச்சம் பெறும் ஆட்சி செய்யும் மாதமாக புரட்டாசி மாதம் சொல்லப்படுது. இதே போல திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரக்காரர்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமையில் புதன் ஓரையில் வழிபாட்டு பரிகாரம் செய்வது மிக சிறப்பில் ஒன்றாகவும் சொல்லப்படுது. அதே போல புதன்கிழமையில் புதன் ஓரை காலை 6 மணி முதல் 7 மணி அப்படின்னு சொல்லப்படுது. இரவு 8 மணி முதல் காலை 9 மணி வரையிலும் ஆகும். இந்த நேரங்களில் வழிபட்டால் இன்னும் பல நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல நவகிரகங்களில் புதன் பகவானை புத்திகாரகன் என்று ஜோதிடங்களில் குறிப்பிட்டு அழைப்பார்கள். புத்தி கூர்மையும் சிறந்த அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர் இவர். இவரை புதன்கிழமை நாட்களில் எளிய விரதம் மேற்கொண்டு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்கிறது ஜோதிட சாஸ்திரங்கள். அப்படி ஒரு எளிமையான நவகிரக புதன் வழிபாடை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நவ கிரகங்களில் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடியவர் தான் இந்த புதன் பகவான். இதனால் சூரியனுடைய அருள் புதன் பகவானுக்கு அதிகமாகவே இருக்கிறது. அதனால் தான் என்னமோ இவர் மனிதருடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவராகவும் திகழ்கின்றார். ஒருவர் எதை இழந்தாலும் தன்னுடைய புத்தியையும் அறிவையும் இழக்கக்கூடாது என்பது சொல்வார்கள். நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்துக்கள் நம்மை விட்டு போகலாம், உறவுகள் நம்மை விட்டு பிரியலாம். ஆனால் நம்மளுடன் கடைசி வரை வருவது இந்த அறிவு, புத்தி, ஞானம் ஆகிய மூன்று மட்டுமே. இவை இருந்தால் மறுபடியும் இழந்தவற்றை எல்லாத்தையும் நாம் பெற முடியும், சுயமாக சம்பாதித்துக் கொள்ளவும் முடியும். அத்தகைய சிறப்புகளை அள்ளி கொடுக்குகின்ற சுகபோக தன்மையை அருளக்கூடிய புதன் பகவானை புதன்கிழமை அன்று விரதம் இருந்து தொடர்ந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா செல்வ சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் புதன்கிழமையில் புதன் பகவானுடைய சிறிய படம் ஒன்றை பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்க. அதன் முன்பாக ஒரு தாமிர கோலமிட்டு அதன் நடுவில் சிறிய கலசம் ஒன்றில் தண்ணி நிரப்பி வையுங்க. புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் ரொம்பவே பிடித்தமை. எனவே புதிய பச்சை துணி ஒன்றில் வைத்து விடுங்க. வாசமுள்ள பூக்களை கொண்டு சுற்றிலும் அலங்கரித்துக் கொள்ளுங்க. பின்பு பச்சை காய்கறிகள் படைத்து இனிப்பு பண்டங்களை நெய்வேத்தியமாக செய்து 2 அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி புதன் பகவானுக்குரிய மந்திரத்தை உச்சரித்து இருவேளை உபவாசம் இருந்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் இந்த புதன் பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்று புதன் பகவானை என்னென்ன விதிமுறைகளை கடைபிடித்து விரதம் இருந்து வந்தால் என்னென்ன பலன் அவர் நமக்கு தருவார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புதன் பகவானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு புதன் பகவானை பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் காலையில் ஒரு முறை இதே போல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மாலையிலும் ஏற்றி வழிபட வேண்டும். அதுவரை உணவு ஏதும் உண்ணக்கூடாது. விரதம் முழுமையாக இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் பழம் போன்ற எளிய விரத உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். பின்னர் அன்றைய நாள் தொழில் வளம் சிறக்கவும், வியாபார விருத்தி அடையும், வேலையில் பதவி உயர்வு பெறவும், நினைத்த வேலை அமையவும், வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற்றம் உண்டாகவும் புதன் பகவானை வேண்டிக் கொள்ளுங்க. அன்றைய தினம் நீங்கள் புதன் கோவிலுக்கு சென்று அல்லது நவகிரக சன்னதிக்கு சென்று 5 விளக்குகளில் கொண்ட தீபம் ஏற்றி பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபடலாம். பக்தர்களுக்கு பச்சை பயிறு போன்றவற்றை தானமாகவும் கொடுக்கலாம். அது மட்டுமல்லாமல் நன்கு படிக்கும் வசதியற்ற குழந்தைகளுக்கு பேனா, புத்தகங்கள், நோட்டு என்று வாங்கி கொடுக்கலாம். இதனால் புதன் பகவானுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கூடிய விரைவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமை அன்றும் உங்களால் முடிந்தவரை எளிமையாக செய்து வந்தால் புதன் அருள் அதிகரிக்கும். மேலும் புதன் திருமாலுடைய அம்சமாக இருப்பதால புத வழிபாடு இங்கனம் மேற்கொள்பவர்களுக்கு புத்தியுடன் செல்வ சேர்க்கையும் அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் புதன் பகவான புதன்கிழமையன்று என்னென்ன விதிமுறைகளை கடைபிடித்து விரதம் இருந்து வந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்த்துருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி புதன் பகவானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவு பண்ணிவிடுங்க.
இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் அந்த புதன் பகவானின் அருள் ஆசை பெற்று கூடிய விரைவில் நடக்கும். அதே போல் உங்களுக்கு புதன் பகவானை பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.